வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது ஓஏக்கான important questions தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஓஏக்கான மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ஒன்று ஒன்றா வீடியோவாக போட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடியது அப்படின்றது மிக மிக முக்கியமானது. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள். ஸோ இதுவே ஒரு டாப்பிக்காக அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு ஒரு டாபிக்ஸாக வீடியோவாக பார்த்துக்கிட்டே தான் வந்துக்கிட்டு இருக்கோம். இது அதில் வந்து தொடர்ச்சியான அடுத்த வீடியோ.
உணவு பாதுகாப்பு மற்றும் தரங்கள். உணவு வணிகத்திற்கான உரிமம் மற்றும் பகு பதிவு ஒழுங்குமுறைகள். உணவு வணிகர்கள் பின்பற்ற வேண்டிய பொதுவான தூய்மை மற்றும் சுகாதார பழக்கங்கள். மனிதனுக்கான உணவு பாதுகாப்பு, சுத்தம், ஆரோக்கியமான உணவு ஆகியவை நாட்டிலுள்ள அனைத்து நுகர்வோர்களின் ஆரோக்கியம் மற்றும் நலத்திற்கு அவசியமான ஒன்று எனவும், உணவானது அசுத்தம் மற்றும் கலப்படத்தினால் எளிதில் சீர்கெடக்கூடிய வியாபார பொருள் எனவும், அடிப்படை சுகாதாரம் மற்றும் தூய்மை ஆகியவை பால், இறைச்சி பொருள் மற்றும் சேவை போன்ற தயாரிப்பு மற்றும் விநியோக நிறுவனங்களுக்கு அடிப்படை சுகாதாரம் மற்றும் தூய்மை நிபந்தனைகள் அவசியமானவை எனவும் சட்டப்படியாக முடிவு செய்யப்பட்டு அங்கீகரித்து அறிவிக்கை செய்யப்படுகிறது. இந்த ஒழுங்குமுறைகளின் கீழ் உரிமம் அல்லது பதிவு சான்று பெற்றிருந்தாலும் அல்லது பெறாவிட்டாலும் உணவகைகளாலும் பதப்படுத்தப்படும், தயாரிக்கும், சேமிக்கும், விநியோகிக்கும் நிறுவனத்தின் உணவு வணிகர் மற்றும் அந்நிறுவன கையாளுநர்கள் அனைவரும் இந்த ஒழுங்குமுறைகளில் வரையறுக்கப்பட்ட சுகாதாரம் மற்றும் தூய்மை சேவை தேவைகள், உணவு பாதுகாப்பு முறைகள் மற்றும் பின் தரங்களையும் கீழ்க்கண்டவாறு கடைபிடிப்பதை உறுதி செய்ய வேண்டும். மேலும் அவசியமான தேவைகளை கடைபிடிப்பதை உறுதி செய்ய செய்ய வேண்டியது உணவு வணிகரின் பொறுப்பாகும். எந்த எந்த ஒரு பகுதியிலும் தயாரிக்கப்படும் உணவின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக கட்டாயமான அடிப்படை தேவைகள் உள்ளன. மேலும் இந்திய அரசால் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டுள்ள காலத்திற்குள் அபாயகர காரணிகள் பகுப்பாய்வு மற்றும் அபாய கட்டுப்பாட்டு புள்ளி தரங்களின் குறிக்கோள்களை அடைய உணவு வணிகர்கள் அப்பகுதியில் சுகாதாரம் மற்றும் தூய்மை த தரங்கள் முன்னேற்றம் காண தொடர்ச்சியாக முயல வேண்டும். பதிவு சான்றிதழ் பெறும் சிறு உணவு வணிகர்கள் கடைபிடிக்க வேண்டிய பொதுவான தூய்மை மற்றும் சுகாதார பழக்க வழக்கங்கள். பதிவு செய்யும் அதிகாரியால் அல்லது உரிமம் வழங்கும் அதிகாரியால் சிறு வணிக நிறுவன நிறுவனங்கள் ஆய்விற்கு உட்பட்டு உட்பட ஆணையிடும் பட்சத்தில் அந்நிறுவனங்களால் கீழ்க்கண்ட நடைமுறைகளை முடிந்தவரை கடைபிடிப்பதை ஆய்வு உறுதி செய்ய வேண்டும். உணவு தயாரிப்பாளர்கள், பதப்படுத்துபவர், கையாளுபவர்களுக்கான சுகாதாரம் மற்றும் தூய்மை தேவைகள்.
உணவு தயாரிக்கும், கையாளும், பதப்படுத்தும் இடங்களில் கீழ்கண்ட தேவைகளுக்கு இணங்கி நடக்க வேண்டும். வளாகம் அசுத்தமற்ற சூழல் கொண்ட சுகாதாரமான இட இடத்தில் அமையப்பெறுவதுடன் எல்லா வகையிலும் தூய்மையான சுற்றுப்புறத்தை பராமரிக்க வேண்டும். அனைத்து புதிய உணவு வர்த்தக நிலையங்களும் மாசுபடும் சுற்றுச்சூழல் கொண்ட பகுதிகளை விட விலக்கி இருக்குமாறு அமைய வேண்டும். உணவு தயாரிப்பு வளாகம் எல்லா வகைகளிலும் தூய்மையான சுற்றுப்புறத்தை பராமரிப்பதற்கு போதுமான உணவு தயாரிப்பிற்கும் சேமிக்கும் தேவையான இடத்தை கொண்டிருக்க வேண்டும். மேற்படி இடம் சுத்தமாகவும் போது போதுமான வெளிச்சம் மற்றும் காற்றோட்டத்துடனும் நட நடமாட்டத்திற்கு போதுமான இடவசதி கொண்டிருக்க வேண்டும். மேற்படி இடத்தின் தரைப்பகுதி மற்றும் மேற்கூரை ஆகியவற்றை கீறல் விரிசல் ஏதுமின்றி நல்ல நிலையில் சுத்தம் செய்வதற்கு ஏதுவாக பராமரிக்கப்பட வேண்டும். தரை, சுவர், இடுக்கு பகுதிகளை பூச்சிகள் தயாரிப்பு கூட்டத்திற்கு இல்லாதவாறு தேவைக்கேற்ற சிறந்த கிருமி நாசினி கொண்டு சுத்தம் செய்து பராமரிக்க வேண்டும். உணவு தயாரிப்பின் போது பூச்சி மருந்து தெளிக்கக்கூடாது. ஆனால் வளாகத்தின் உள்ளே நுழையும் பூச்சிகளுக்கு அவற்றை கவர்ந்து செல் கவர்ந்து கொள்ளும் கருவிகளை பயன்படுத்த வேண்டும். சன்னல்கள், கதவுகள் மற்றும் பிற க திறவைகளை வலை அல்லது திரை அமைத்து பூச்சிகள் இல்லா வளாகமாக பராமரிக்க வேண்டும். உணவு தயாரிப்புக்கு பயன்படுத்தப்படும் தண்ணீர் தூய்மை தூய்மையாக இருப்பதோடு தேவைப்பட்டால் அங்கீகரிக்கப்பட்ட பரிசோதனை கூடங்களில் குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் ரசாயன மற்றும் நுண்ணுயிரிகளினால் பரிசோதனை செய்ய வேண்டும். நெக்ஸ்ட்டு, தூய்மையான தண்ணீர் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். விட்டு விட்டு தண்ணீர் விநியோகம் இருக்கும் பட்சத்தில் உணவில் பயன்படுத்த அல்லது சுத்தம் செய்ய தண்ணீரை பாதுகாப்பாக சேமிக்க போதுமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்க வேண்டும். இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் பயன்பாட்டின் போது சுத்தம் செய்யும் வகையில் அமை வடிவமைக்கப்பட்டிருக்க வேண்டும். கொள்கலன்கள், மேசைகள் மற்றும் எந்திரங்களின் செயற்பகுதிகள் போன்றவற்றை சுத்தம் செய்யும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்க வேண்டும். நெக்ஸ்ட், உடல் நல உடல் நலத்தை ஏற்ப உடல் நலக்கேட்டை ஏற்படுத்தக்கூடிய உலோக நச்சுத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய சாதனங்கள் அல்லது கொள்கலன்களை உணவு தயாரிக்கவோ, பொட்டலமிடவோ அல்லது சேகரிக்கவோ பயன்படுத்தக்கூடாது. செம்பு அல்லது பித்தளை பாத்திரங்கள் முறையான முலாம் பூச்சை கொண்டிருக்க வேண்டும். நெக்ஸ்ட்டு, உணவு தயாரிப்பு பணி முடிந்தவுடன் பயன்படுத்திய உபகரணங்களையும் சுத்தமாக கழுவி பூஞ்சை தொற்று ஏற்படாதவாறு உலர்த்தி அடுக்கி வைக்கப்பட வேண்டும். ஆய்வு செய்ய ஏதுவான அனைத்து உபகரணங்களும் சுவர் பகுதியிலிருந்து போதுமான இடைவெளியுடன் அமைக்கப்பட வேண்டும்.
சேகரமாகும் கழிவுகளையும் கழிவு நீரை முறைப்படி அப்புறப்படுத்த போதுமான வசதிகள் செய்யப்பட்டிருக்க வேண்டும். தயாரிப்பு மற்றும் பதப்படுத்தப்படும் பணிகளுக்கு பணிக்கான பணியாளர்கள் தொப்பி, கையுறை, ஏப்ரான் அணிந்திருக்க வேண்டும். தொற்று நோயால் பாதிக்கப்பட்டவரை பணியில் ஈடுபடுத்தக்கூடாது. காயம், புண்களுக்கு உரிய கட்டு போடப்பட்டு அப்பணியாளர்களை உணவுடன் நேரடி தொடர்பு கொள்ள அனுமதிக்கக்கூடாது. பணியாளர்கள் நகங்களை வெட்டி சுத்தமாக பராமரிப்பதுடன் பணியை தொடரும் முன்பும் கழிவறைகளை பயன்படுத்திய பின்பும் சோப்பு அல்லது தொற்று கிருமிகளால் கைகளை கழுவ வேண்டும். உணவை கையாளும் போது தலை மற்றும் உடற்பகுதிகளை சொறிவதை தவிர்க்க வேண்டும். உணவை கையாள்வோர் உணவில் விழக்கூடிய போலி நகங்கள் அல்லது பிற ஆபரணங்கள் போன்றவற்றை அணிவதை தவிர்ப்பதோடு அவர்களின் முகம் மற்றும் முடியை தொடுவதையும் தவிர்க்க வேண்டும். வளாகத்தினுள் வளாகத்தினுள் குறிப்பாக உணவை கையாளும் போது உணவு உட்கொள்ளுதல், வாயை மெல்லுதல், புகைப்பிடித்தல், துப்புதல், மூக்கை சிந்துதல் ஆகியவற்றை தடை செய்யப்பட வேண்டும். அசுத்தமாவதை தவிர்க்க சேமித்த அல்லது விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கும் பொருட்கள் அனைத்தையும் முறையான மூடியுடன் நுகர்வோர்க்கேற்றதாக இருக்க வேண்டும். உணவை எடுத்துச் செல்லப்படும் வாகனங்கள் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் நன்கு பழுது நீக்கம் செய்யப்பட்டும் பராமரிக்கப்பட வேண்டும். பொட்டணமில பொட்டலமிடப்பட்ட அல்லது கொள்கலன்களில் உணவை எடுத்து செல்லும் போது அதற்கான வெப்பநிலையை பராமரிக்க வேண்டும். பூச்சிக்கொல்லிகள், கிருமி நாசினிகள் உணவு தயாரிக்கும் இடம், இருப்பு வைக்குமிடம் மற்றும் கையாளும் இடங்களுக்கு தொடர்பின்றி தனி இடத்தில் வைக்கப்பட வேண்டும்.